வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லட்சுமண அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பன்னெண்டாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி வரை எப்படி இருக்க போகுது நான் பார்க்க போகிறோம். ஸோ எப்போதும் சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா அது பர்ஃபெக்டாக வரும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரங்கள் வருதோ ஸோ அதை வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது அது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட இல்லை டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். தனுசு ராசி. ஸோ தனுசு ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதி குரு. குரு வந்து பார்த்தீங்கன்னா ஆறில் இருக்கும்போது நான்காம் அதிகாரம் ஆறு சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்பு, வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது வந்து ஒரு நல்ல விஷயமாகவும் இருக்குங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி மூன்றில் இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து ரெண்டாம் அதிபதி மூன்றில் மூன்றாம் அதிபதி ரெண்டில் இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அதுக்கப்புறம் நாலில் உள்ள ராகு ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனியோட சாரத்தில் சொத்துக்கள் விற்பனைலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு சொத்துக்கள் விற்பனை அதனால் ஒரு பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான்காம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா ஆறில் இருக்கும்போது சொத்துக்கள் ஏதாச்சும் வந்து விற்றுட்டு புதிய சொத்துக்கள் ஏதாவது லோன் போட்டு வாங்கலாம், வண்டி வாங்கலாம், லோன் போட்டு வாங்கலாங்கிற எண்ணங்கள்லாம் சூப்பராக இருக்குங்க. சலம் ஒர்க் அவுட் ஆகிறதுக்கான இப்போ ரொம்ப நல்லாயிருக்கு. ஐந்தாம் அதிபதியான செவ்வாய், ஐந்தாம் அதிபதி செவ்வாய் வந்து ஆறில் இருக்கும்போது குழந்தைகளுடைய வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்பு, அதுக்காக கொஞ்சம் ஸ்டெயின் எடுத்து கொஞ்சம் அலையிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கும். ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பு தான். அது ஒரு ஆறாம் அதிபதி. ஸோ ஆறாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ ஆறாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்காருங்க. ஸோ வெளிநாடு பிரயாணங்கள், வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் நல்ல வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதனால் லாபம் இருக்குன்னா கண்டிப்பாக லாபம் இருக்கும். தந்தை தந்தை சார்ந்த சொத்துக்கள் விஷயங்களில் வந்து பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பு தான். ஏதாவது வழக்கு இழக்கெல்லாம் ஏதாச்சும் இருந்ததுன்னா இந்த டைமில் வந்து அப்பா சம்மந்தமான சொத்துக்கள் சம்மந்தமான கொஞ்சம் கொஞ்சம் பேசுனீங்கன்னா அதெல்லாம் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இது ஏன்னா அந்த இடம் அப்படி வேறு ஒன்றும் கிடையாது. ஆறாம் இடம் போது அந்த மாதிரி விஷயங்களை கொடுத்துரும். வேலையில் வந்து நல்லா பிரயாணங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ ஏழாம் அதிபதியான புதன், ஏழாம் அதிபதியான புதன் வந்து ஒன்பதில் இருக்கும்போது கணவன் மனைவியினோட வந்து ரொம்ப சிறப்பாகவும் சந்தோஷமாக குதூகலமாகவும் இருப்பீங்க. எங்கனாச்சும் வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாடு பிரயாணங்கள் பண்ணலாமாங்கிற எண்ணங்கள்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் அதிபதி. ஸோ உங்களுக்கு எட்டாம் அதிபதி சந்திரன் போது ஏதாச்சும் ஒரு விஷயத்தை மனசில் போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா சந்திரனுங்கிறது வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு முறை மாறிக்கிட்டே இருக்கும்போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனையை நம்ம ஃபேஸ் பண்ணுறோமே அப்படிங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். அதாவது தாயாருடைய விஷயங்கள் வந்து அதுவும் வந்து அப்பா அம்மாவுடைய விஷயங்கள் வந்து நிறைய உங்கள் மைண்டில் வந்து ஸ்ட்ரெஸ் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக லைஃப் டைமில் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து it's a fact. ஓகேங்களா? காரக கிரகம்னு சொல்லுவோம். ஸோ அதனால் அது அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தனுசுக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஒன்பதாம் அதிபதி சூரியன் எட்டில் இருக்கும்போது தந்தை தந்தை சார்ந்த உறவில் ஒரு பிரச்சனை, ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். பத்தாம் அதிபதி புதன் வந்து ஒன்பதில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்கும். அதெல்லாம் வந்து இந்த மந்த் எண்டு, ஸோ ஆகஸ்ட் லாஸ்ட்டில் வந்து புதன் வந்து சுயசாரத்தில், அதுவும் வந்து புதனுடைய வீட்டில் இருக்கும், பெரிய லாபங்கள் கண்டிப்பாக இருக்கும். இப்போது போடுற விதை அப்போ ஒரு பெரிய பணமாக வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி மற்றும் ஆறாம் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து ஒன்பதுல வேலை விஷயங்களுக்காக நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்கும். தந்தையோடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல விஷயங்கள்லாம் பண்ணணும், பிரார்த்தனை அவசியம். இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ வந்து தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தனுசு லக்னமாக வந்து சூரிய தசாபுத்தி வந்து சூரியன் வந்து உங்களுக்கு எட்டில் இருக்கும்போது தந்தை தந்தை சார்ந்த உறவுகளால் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். இல்லை அப்பாவுடைய உடல்நலம் சார்ந்த விஷயம் கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா பாசஸ் கிட்டலாம் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஏதோ பாசஸ்ஸு மேனேஜரு யாராச்சும் இருக்காங்கன்னா கொஞ்சம் பார்த்து பேசுங்க. அரசாங்க தரப்புலலாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். தனுசு லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுத்தி அந்த சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பெரிய ப்ராப்ளம் என்ன, டெய்லி ஒரு ஒரு பிரச்சனையை நம்ம ஃபேஸ் பண்ணுறோங்கிற மாதிரி எண்ணங்களை நீங்கள் வச்சுருப்பீங்க. ஸோ அந்த மைண்ட் செட்டை கொஞ்சம் மாற்றிக்கிங்க. தந்து தாயார் வந்து உங்களுடைய விஷயங்களில் வந்து நிறைய இன்டர்ஃபரன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பார்த்துருங்க. அம்மா சொல்கிறதே தெய்வ வாக்கடை இருக்கிறது எடுத்துக்கக்கூடாது. ஸோ அவங்க எதுக்காக சொல்கிறாங்க, ஏன் சொல்கிறாங்க, அதை மெய்ப்பொருள் காண்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சந்திரன் காரக தெய்வம் கிரகம் வந்து எட்டில் இருக்கும்போது ஒன்று நீங்கள் பிறந்தபோது தாயார் வந்து நிறைய பிரச்சனைகளுக்கு உள்ளாயிருப்பாங்க. இல்லைன்னா அம்மாவுடைய சில விஷயங்கள் உங்களுக்கு ரணங்களை கண்டிப்பாக கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ அது ஒரு விஷயம். தனுசு லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி வந்து செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து ஆறில் இருக்கும்போது குழந்தைகள் விஷயத்துக்காக நிறைய செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். குழந்தைகள் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. வேலையில் வந்து சின்ன சின்ன வேலை பளுக்கள் இருந்தாலும் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்கான முயற்சியை கண்டிப்பாக எடுத்துக்கணும். தனுசு லக்னமாக வந்து ராகு தேசம் ராகு வந்து பார்த்திங்கன்னா நான்காம் அதிபதி மூன்றாம் அதிபதி சாரத்தில் இருக்கும்போது சொத்துக்கள் விற்பனையெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தாயாருடைய உடல்நலம் சார்ந்த விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. தனுசு லக்னமாக வந்து குரு தசாபதி குரு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று நான்காம் அதிபதி ஆறில் இருக்கும்போது சொத்துக்கள் ஏதாச்சும் வந்து பழைய வீட்டை விற்றுட்டு புது வீடு வாங்குறது, லோன் போட்டு வாங்குறது, புது ஒரு வண்டி வந்து லோன் போட்டு வாங்குறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. தனுசு லக்னமாக இருந்து சனி தசாபதி சனி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூணில் இருக்கார். ரெண்டாம் அதிபதி மூணில் இருந்தாலே கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். ஸோ கொஞ்சம் வந்து கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து நிறைய மாற்றங்கள், ஸோ நிறைய சேஞ்ச் ஓவர்ஸ் இருக்கும். சில இடங்களில் வந்து ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்திடும். ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. அப்புறம் தனுசு லக்னமாக வந்து புதன் தசாபுத்தி வந்துடும். புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழு மற்றும் பத்தாம் அதிபதியான புதன் வந்து உங்களுக்கு வந்து இருக்கிறது ஒன்பதில் இருக்கார். ஸோ இன்னும் பதினேழாம் தேதி வரை வந்து பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், பார்ட்னர்ஷிப் சம்மந்தமாக சின்ன அலைச்சல்கள் இருக்கும். ஸோ கொஞ்சம் டிலேயாக இருக்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் பதினேழாம் தேதிக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேலே எல்லாமே கிளியராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அதுவரை வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது தனுசு லக்னமாக இருந்து கேது தசா, கேது வந்து பத்தில் இருக்கும். தொழில் ரீதியான விஷயம் நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும், நிறைய ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணும். ஏன்னா வந்து அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தனுசு லக்னமாக இருந்து சுக்கிர தசா பார்த்தீங்கன்னா ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதி வந்து உங்களுக்கு ஒன்பதில் இருக்கும். வெளிநாடு பிரயாணங்கள், வெளிநா வெளியூரில் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப சிறப்பாகும். தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் ஒரு பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஆறு இறைவனை பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக. Tip of the week. So tip of the வீக்கில் பாதகாதிபதி என்ன செய்யும் அப்படிங்கிறது மேஜராக பார்த்துருவோம். ஸோ அது வந்து பாதகாதிபதி எல்லோருமே பாதிக்குமானா கண்டிப்பாக. ஏன்னா வந்து பாதகாதிபதிங்கிறது ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக நடக்குதுன்னா என் லைஃப்பில் இருக்க விஷயங்கள் நிறைய ஜாதகங்களை பார்த்தோம்னா கண்டிப்பாக பாதகாதிபதி கண்டிப்பாக ஒரு வேலையை கண்டிப்பாக பண்ணுது. அது எப்போ பண்ணும் அப்படிங்கும்போது அந்த தசா புத்தி காந்திர காலங்களில் வந்து கண்டிப்பாக பண்ணுங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தசாதிபதியும் அந்த நட்சத்திரங்களை போகும்போது கண்டிப்பாக அந்த ஒரு எஃபெக்டே கண்டிப்பாக கொடுக்கும். எனக்கு வந்து ஒரு திசை நடந்தது, ஒரு பாதகாதிபதி திசை. அது பார்த்திங்கன்னா எனக்கு வந்து நான்கு பதினொன்றாம் அதிபதியான திசையாக நடக்கும்போது எங்கள் அந்த திசையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸை ஏற்படுத்துச்சு. வீடு சம்மந்தமான விஷயங்களை ஈடுபடும் போது அது வீட்டில் வந்து ஒரு பெரிய ஒரு பட்ஜெட்டை கொண்டு வந்துவிட்டு அது ஒரு பெரிய ஒரு மன உளைச்சலை கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் இந்த நான்காம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி அந்த பாதகன்ற ஒரு வரும்போதே அடிப்பட்டது பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ராப்ளமேட்டிக்கானது என்னுடைய பெட் அனிமல்ஸ். நான் வந்து பெட் அனிமல்லாம் வளர்க்குற ஆளே கிடையாதுங்க. ஆனால் இந்த திசை ஆரம்பிக்கும் போது எனக்கு பெட் அனிமல் வந்து தானாக எங்கள் வீட்டுக்குள்ளே வந்தது. ஸோ அந்த அனிமல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பூனை, ஒரு பூனை எப்படி வந்ததுனே தெரியல. ஒரு பூனை வந்து அதுக்கப்புறம் அது அது மேலே நம்ம பாசத்தை கொட்டணும். ஒரு லெவலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அது திடீர்னு ஒரு இறந்துடுது. ஸோ இறக்கும்போது அது ரொம்ப ஏடாகூடமாக இறக்கும்போது அதை பார்த்தோன்னே மன உளைச்சலாகி சொன்ன நம்ப மாட்டேங்க, ஒரு இருபது நாட்கள் வீட்டில் வந்து எதுவுமே நார்மல் கண்டிஷன்லேயே இல்லை. வீட்டிலேயே ஒரு நபர் வந்து இறந்தால் எந்த அளவுக்கு நமக்கு ஒரு பாதிப்பு இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ரணத்தை வந்து இந்த பாதகாதிபதி பண்ணுதுங்க. ஸோ அது அப்போது அதோ ஒரு பூனையோடு இருந்தால் பரவாயில்ல, அதுக்கப்புறம் ஒரு பூனை வந்து அது கிட்டத்தட்ட அந்த டைமில் வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது பூனைகளுக்கு மேலே வந்தது வீட்டில் பெட் அனிமலாகவே. ஸோ அதனால் வந்த மன உளைச்சல் பார்த்திங்கன்னா அவ்வளோ மன உளைச்சல் இருக்கும். திடீர்னு காணாமல் போயிடுவோம், ஓடுவோம், அவ்வளோ மன உளைச்சல்கள், அவ்வளோ டென்ஷன்ஸை ஏற்படுத்திடும். ஆனால் அதை விட்டுட்டு நம்ம வெளியிலையும் வர முடியாது. காரணம் என்னென்னா அது நம்ம வந்து குழந்த மாதிரி வளர்த்துட்டோம். இன்றைக்கும் அந்த பெட் அனிமல் நினைக்கும் போது எங்கள் ஒய்ஃப் அழுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ரணத்தை வந்து அந்த பாதகாதிபதி திசையில் அந்த பாதகங்களை கண்டிப்பாக செய்துங்கிறது தான் உண்மையான விஷயம். பட் ஆனால் ரொம்ப ரணமாக இருந்ததுங்க. ரணம்னா ஒரு சம்பவம் நடந்தது ஒரு பெட் அனிமலுக்கு, அது கிட்டத்தட்ட ஒரு bunch bunch of pet animal நடக்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்துக்கோங்க. அந்த சம்பவத்தை நான் சொல்கிற மாதிரி இல்லை, எனக்கு அந்த சொன்னோன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். அதோட ரணம் வந்து எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆண்டு ஒரு வருஷமாக இருந்தது. நினச்சி நினச்சி அழுவோம், அந்த அளவுக்கு ரணத்தை கொடுத்தது. ஸோ பாதகாதிபதிங்கிறது ஏதோ ஒரு பார்ட்டில் வந்து நம்மளை வந்து வச்சு செஞ்சிருதுங்கிறது உண்மையான விஷயம். ஸோ அந்த மாதிரி பாதகாதிபதி திசையோ புத்தியோ அந்தரமோ நடக்கும்போது நமக்கு வந்து அந்த மாதிரி இப்போ சப்போஸ் வந்து எனக்கு பெட்டன் இல்லை, எங்கள் தாயார் இல்லை, அதனால் வந்து எனக்கு வந்து இதில் மாட்டிக்கிச்சு, இது பெட் அனிமல் மாட்டி. இப்போ சப்போஸ் இப்போது நான்காம் அதிபதி வந்து தாயாரை குறிக்கும், இல்லை லேண்டை குறிக்கும். ஸோ அந்த பெட் அனிமல் இல்லாமல் இருந்ததுன்னா வேறு மாதிரி இந்த மாதிரி விஷயங்களே கண்டிப்பாக நான் ஒரு பெரிய ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிக்கணும். அதனால் வந்து பாதகாதிபதிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். என்றைக்காச்சும் ஒரு நாள் ஒரு பாதகாதிபதி தசா புத்தி அந்தரங்கள் நடக்கும்போது நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எப்படின்னா இந்த மாதிரி எந்த ஆஸ்பெக்ட் அந்த பாதகாதிபதி வருதுங்கிறத பார்த்து அதில் வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டு எஸ்கேப்லாம் ஆக முடியாது, பட் அந்த ரணத்தில் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம், நம்ம வந்து கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கலாங்கிறது தான் உண்மையான விஷயம். அதனால் பாதகாதிபதி பாதிக்குமானா கண்டிப்பாக பாதிக்கும் அந்த தசா புத்தி அந்தர காலங்களில். அதுக்கு பரிகாரம் ஏதாச்சும் இருக்காங்களா? பரிகாரம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் இருந்தாலும் எல்லாத்துக்கும் பரிகாரம் கிடையாது.
அது ப்ராப்ளம் என்ன, அது எட்டாம் இடத்துலையோ இல்லையோ இருந்துச்சுன்னா அதுக்கு பரிகாரம் கிடையாது. ஸோ அதனால் வந்து பாதகாதிபதிகளோ பாதகாதிபதி திசையோ நடக்கும்போதும் உங்களது தசா அதிபர்கள் வந்து அந்த பாதகாதிபதி நட்சத்திரங்களை ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த டைமில் வந்து நம்ம என்ன அலர்ட் எடுத்துக்கணுமோ அந்தந்த பாவங்களுக்கு தகுந்த மாதிரி அலர்ட்டாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது தான், உண்மையான விஷயம். ஸோ கண்டிப்பாக பாதகாதிபதி வந்து ஒரு அட்டென்ஷன் கொடுங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் நல்ல விஷயம் நடக்கணும், பிரார்த்தனை ரொம்ப அவசியம். என்னை பொறுத்தவரை எனது குருநாதர் திரு ஜி கே அவர்கள் சொல்வார், ஒரு பரிகாரம் ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுத்து ஒரு பரிகாரம் பண்ணுறோம், ரெண்டு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து பரிகாரம் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. பட் நான் வந்து பரிகாரத்துக்கு அவ்வளோ ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறதில்ல. ஏன்னா வந்து விதியை வந்து ஒரு பரிகாரம் வந்து டோட்டலாக மாற்றோம்னா எழுபது பர்சன்ட் இதுக்கு பரிகாரமே கிடையாது. அது யாராவது சொன்னாங்கன்னா நம்ம நண்பர்கள், ஜோதிட நண்பர்கள் வந்து கண்டிப்பாக கடுப்பாவாங்க. பட் தான் சொல்ல, ஒரு எழுபது பர்சன்ட்டுக்கு வந்து பரிகாரமே கிடையாது, வெறும் முப்பது பர்சன்ட்டு. அதுவும் அது உங்கள் ஜாதகத்தில் ஆப்ஷன்ஸ் இருந்தால் தான் அந்த பரிகாரம் வந்து பலிக்கும், இல்லைன்னா பலிக்காதுங்கிறது தான் உண்மையான விஷயம். சில இதுக்கு வந்து பரிகாரமே கிடையாது. ஏன்னா வந்து ஒரு எட்டில் இருக்கிற கிரகங்களோ, எட்டில் நட்சத்திராதிபதியோடையோ, இல்லை செவ்வாயோடையோ இந்த மாதிரி கிரகங்களோடலாம் வந்து தொடர்பு இருந்து ஒரு பரிகாரம் செஞ்சிங்கன்னா அது இன்னும் ஏடாகூடமாக மாற்றி விட்டு இன்னும் அதிகமாகிடும் பிரச்சனைகள். ஸோ அதனால் வந்து பிரார்த்தனை, இதுக்கு வந்து ஒரே விஷயம் என்னென்னா, நீங்கள் யாரையுமே நம்ப வேண்டாம், ஒரு பிரார்த்தனை பண்ணுங்கள். ஒரு அந்த பிரார்த்தனை, அந்த பிரார்த்தனைக்கான விஷயங்கள் கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகளையும் உங்கள்கிட்ட உங்கள் விஷயத்தையோ உங்கள் பிரச்சனையோ மற்றவங்ககிட்ட சொல்லி புலம்புறதை விட இறைவன்கிட்ட வந்து உட்காருங்க, மனதார இறைவனை கொண்டு வாங்க. சாமி வந்து நிற்கிதுங்க உங்கள் முன்னாடி நிற்கிது. நீ வந்து என்னை வந்து பிரார்த்தனை பண்ண, நான் உனக்கு ஹெல்ப் பண்ண ரெடியாக இருக்குன்னு சொல்லுவோம். நிறைய பேர் சொல்லுவாங்க குலதெய்வம் வந்து வாசல் நிற்கிது, ஆனால் இவன் பிரார்த்தனை பண்ண மாட்டேன்னு. இன்னொன்று நம்மகிட்ட ஹேபிட்டே கிடையாது. நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறான்னா, பிரார்த்தனைனாலே வந்து அது நான் அது பிரார்த்தனை பண்ணால் எனக்கு இது கிடைக்குமா அது கிடைக்கும். சாமிக்கிட்ட வியாபாரம் பேசாதீங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். எல்லா விஷயமா இருந்தாலும் மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் பிரார்த்தனை ரொம்ப அவசியம். ஸோ உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.